ஸ்கார்சிட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு தட்டுப்பாடு, வெள்ளியினுடைய உற்பத்தியில் சற்று தொய்வு ஏற்பட்டுள்ளது. கடந்த 4-5 ஆண்டுகளாக இந்த விலை ஏற்றமானது வரக்கூடிய செய்திகளை பார்க்கும்பொழுது மேலும் புதிய உச்சங்களை தொடலாம் என்று சொன்ன போதிலுமே முதலீட்டாளர்களை பொறுத்தவரை மிகவும் கவனத்துடன் முதலீடு செய்யக்கூடிய ஒரு தருணமாகவே நான் பார்க்கின்றேன். உலக அளவில் பார்க்கும்போது நிறுவனங்கள் தங்களுக்கு எதிர்கால தேவையை கருதி இப்போவே வாங்கி வைப்பதற்கான முன்னேற்பாடுகளை இறங்குவதன் காரணமாகத்தான் இந்த வெள்ளியினுடைய விலை இந்த அளவுக்கு அதிகரித்து காணப்படுகிறது. அமெரிக்காவினுடைய தேவை தற்பொழுது பெரும்பாலும் சீனாவிலிருந்து அவர்களுடைய வெள்ளி இறக்குமதி காணப்படுகின்ற நிலையில் தற்பொழுது சீனா ஏற்றுமதியை தவிர்க்கும் பட்சத்தில் ஸோ டாலருடைய மதிப்பு இந்த கமாடிட்டி பொருட்களின் மீதான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வணக்கம். தொடர்ந்து வெள்ளியினுடைய விலையானது சர்வதேச சந்தையில் ஏறுமுகமாகவே காணப்படுகிறது. $63 ஒரு அவுன்ஸினுடைய விலை வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தொடர் ஏற்றம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு சமீப 3-4 மாதங்களுக்கு முன்பாக பார்க்கும்போது $45 காணப்பட்டது. தற்போது $63 வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது, என்ன காரணங்களால் இந்த வெள்ளியினுடைய விலை அதிகரிப்பு அப்படின்னு பார்த்தோமேனால், ஸ்கார்சிட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு தட்டுப்பாடு, வெள்ளியினுடைய உற்பத்தியில் சற்று தொய்வு ஏற்பட்டுள்ளது. கடந்த 4-5 ஆண்டுகளாகவே பார்க்கும் பொழுது இந்த வெள்ளியினுடைய உற்பத்தி குறைந்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக திடீரென்று இப்பொழுது பயன்பாடு என்று பார்க்கும் பொழுது ஏஐ தொழில்நுட்பமாகட்டும் அல்லது இவி வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும், சோலார் பயன்பாடு, இவற்றிலெல்லாம் பார்க்கும்பொழுது இதனுடைய பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் இந்த வெள்ளியினுடைய விலை என்பது தேவை அதிகரித்து காணப்படுகிறது. அதே சமயத்தில் சப்ளை குறைந்து காணப்படுகிறது. ஒரு டிமாண்ட் அண்ட் சப்ளையில் ஒரு மிஸ்மேட்ச் காணப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் தொடர்ந்து இந்த வெள்ளியினுடைய விலை அதிகரித்து வருகிறது. இதன் பிறகு சரி, இந்த விலையேற்றம் மேலும் எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்கின்ற ஒரு கேள்வி காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்க்கும் பொழுது இந்த விலை ஏற்றமானது வரக்கூடிய செய்திகளை பார்க்கும் பொழுது மேலும் புதிய உச்சங்களை தொடலாம் என்று சொன்ன போதிலுமே முதலீட்டாளர்களை பொறுத்தவரை மிகவும் கவனத்துடன் முதலீடு செய்யக்கூடிய ஒரு தருணமாகவே நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் எந்த ஒரு கமாடிட்டியுமே வந்து டிமாண்ட் சப்ளை மிஸ்மேட்ச் நடக்கும் பொழுது அது வந்து தேவைக்கும் உற்பத்திக்குமான ஒரு இடைவெளி வரும் பொழுது நிச்சயமாக விலை ஏற்றம் என்பது தவிர்க்க இயலாதது. ஆனால் இந்த விலை ஏற்றமானது பார்க்கும் பொழுது 1980, 2011, அதன் பிறகு 2025, இந்த இப்பொழுது மூன்றாவது கடந்த கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகளில் பார்க்கும்பொழுது மூன்றாவது முறையாக இந்த விலை ஏற்றமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு உச்சத்துக்கு பிறகும் பார்க்கும்பொழுது ஒரு சரிவு என்பது நிச்சயமாக தவிர்க்க இயலாத ஒன்றாக காணப்படுகிறது. ஆகவே முதலீட்டாளர்கள் மிகவும் கவனத்துடன் இத்தகைய சூழ்நிலையில வெள்ளியினுடைய பயன்பாடு, நமக்கு எந்த அளவுக்கு வெள்ளியினுடைய தேவை இருக்கிறதோ அதற்கான முதலீடுகளை மட்டும் மேற்கொள்வது சாலச் சிறந்ததாக இருக்கும். வெள்ளியினுடைய உற்பத்தி ஏன் அதிகரிக்கவில்லை? கடந்த 5 ஆண்டுகளாக உற்பத்தி குறைந்து காணப்படுகிறது. லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் பார்க்கும்பொழுது இன்வென்ட்ரி குறைந்து காணப்படுகிறது. இதற்கான காரணங்கள் என்னென்ன? இப்போ ஒரு வெள்ளியினுடைய உற்பத்தி என்பது, மேனுஃபேக்சரிங் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு பை ப்ராடக்டாக தான் பார்க்குறோம். ஒரு சுரங்கம், காப்பர் மற்றும் லெட் ஆகிய சுரங்கங்கள்லேருந்து ஒரு பை ப்ராடக்டாக தான் வெள்ளியினுடைய உற்பத்தி காணப்படுகிறது. அப்படி இருக்கும்போது கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்பாக வெள்ளியினுடைய ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 பில்லியன் அவுன்ஸ்களாக காணப்பட்டது. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளில் பார்க்கும்பொழுது உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் வெள்ளியை உற்பத்தி செய்யக்கூடிய சிலி, பெரு மற்றும் நாடுகள்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய உற்பத்தியை வந்து கிட்டத்தட்ட 41 மில்லியன் அவுன்ஸ்களாகவும் கிட்டத்தட்ட ஒரு 17 மில்லியன் அவுன்ஸ்களாகவும் மட்டுமே காணப்படுகிறது. ஸோ இந்த உற்பத்தி என்பது மிகப்பெரிய அளவில் தடைப்பட்டுள்ளது. சரி, இந்த உற்பத்தி வந்து புதிதாக ஏன் உற்பத்தி துவங்கக்கூடாது என்கின்ற கேள்வியும் வரலாம். புதிதாக உற்பத்தி தொடங்கும்போது கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக இந்த மாதிரியான வெள்ளியினுடைய உற்பத்தி செய்வதற்கான சுரங்கங்களுடைய முன்னேற்பாடுகள் பண்ணும்போது பார்க்கும்போது 5 முதல் 10 ஆண்டுகள் தேவைப்படலாம். ஒரு சுரங்கத்தை எடுத்து அதிலிருந்து உற்பத்தி செய்வதற்கான கால நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருடங்களாக, 5லிருந்து 10 வருடங்களாக காணப்பட்டது. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் பார்க்கும்போது 10லிருந்து 20 ஆண்டுகளாக அதிகரித்து காணப்படுகிறது. ஸோ இந்த சுரங்க உற்பத்தியினுடைய காலம் அதிகரித்து காணப்படுவது, மிகவும் தொழில் சார்ந்த கட்டுப்பாடுகள் மிகவும் அதிகரித்து காணப்படுவதால் இந்த உற்பத்தியில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இவை நம்முடைய கிட்டத்தட்ட ஒரு 600 பில்லியன் அவுன்ஸ்களாக காணப்பட்ட நிலையில் தற்பொழுது வந்து 100-200 பில்லியன் அவுன்ஸ்களாக மட்டுமே உற்பத்தி காணப்படும் பொழுது உலக அளவில் பார்க்கும்பொழுது நிறுவனங்கள் தங்களுக்கு எதிர்கால தேவையை கருதி இப்போவே வாங்கி வைப்பதற்கான முன்னேற்பாடுகளை இறங்குவதன் காரணமாகத்தான் இந்த வெள்ளியினுடைய விலை இந்த அளவுக்கு அதிகரித்து காணப்படுகிறது. இது தவிர பார்க்கும்பொழுது ETF முதலீடுகளும் தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகின்றன. ஆக ஒரே சமயத்தில் பார்க்கும்பொழுது இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் என்று சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த தேவைகள் அதிகரித்து காணப்படுகிறது. இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் கூட அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் வந்து அதிகரித்து காணப்படுவது ஒரு செய்தியாக நாம் பார்க்கின்றோம். சரி, இந்த இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்று பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு சப்ளை வர துவங்கினால் நிச்சயமாக வெள்ளியினுடைய விலை மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அது எப்போது நடைபெறும் என்பது யாராலுமே கணிக்க முடியாது. ஆனால் எப்போதுமே ஒரு உச்சத்தை நோக்கி நகரும் பொழுது முதலீட்டாளர்கள், நம்மை போன்ற ஒரு சிறு முதலீட்டாளர்கள் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு கால கட்டாயமாக இருக்கிறது. இந்த வெள்ளியினுடைய விலை ஏற்றதற்கு மற்றொரு காரணம் சொல்லப்படுவது என்னவென்றால், வருகின்ற ஜனவரி 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் சீனா தன்னுடைய வெள்ளியினுடைய ஏற்றுமதியை தடை செய்ய போவதாக அறிவித்துள்ளது. ஸோ இது வரைக்கும் உலகெங்கிலும் பார்க்கும்போது பல்வேறு நாடுகளில் வந்து ஏற்றுமதி ஒரு ஒரு நாடுகள் தேவையை பொறுத்து மற்றொரு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வது வழக்கமாக இருந்தது. தற்பொழுது சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்வது தவிர்க்கப்படுமே ஆனால் நிச்சயமாக வெள்ளியினுடைய தட்டுப்பாடு மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இரண்டாவதாக அமெரிக்காவினுடைய இறக்குமதி, அதாவது 3ல் 2 பங்கு அவர்களுடைய தொழில் சார்ந்த தேவைக்கு இறக்குமதி செய்து அவர்கள் தங்களது தேவையை பூர்த்தி செய்கிறார்கள். அமெரிக்காவினுடைய தேவை தற்பொழுது பெரும்பாலும் சீனாவிலிருந்து அவர்களுடைய வெள்ளி இறக்குமதி காணப்படுகின்ற நிலையில் தற்பொழுது சீனா ஏற்றுமதியை தவிர்க்கும் பட்சத்தில் அமெரிக்காவினுடைய வெள்ளியினுடைய இறக்குமதி தடைபடும். இதனால் அங்குள்ள நிறுவனங்களுக்கு வெள்ளியினுடைய தட்டுப்பாடுகள் அதிகரிக்கும். மேனுஃபேக்சரிங் செக்டாரில் பெரிய அளவில் இந்த பயன்பாடு காணப்படுவதன் காரணமாக இந்த விலை ஏற்றம் என்பது தவிர்க்க இயலாததாகவே காணப்படுகிறது. இந்த விலையேற்றம் என்பது தற்பொழுது $60 $63 காணப்படுகின்ற இந்த வெள்ளியினுடைய விலையானது வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த செய்திகள் எல்லாம் மேலும் இதே நிலையில் நீடிக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு 80 முதல் $90 என்ற அளவிற்கான ஒரு விலை ஏற்றம் என்பது காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தைகளில் இப்படிப்பட்ட செய்திகள் உலா வருகின்றன. ஆக நம்முடைய முதலீட்டாளர்கள் நம்முடைய தேவை கருதி ஒரு எய்தர் பாராகவோ அல்லது வெள்ளி கட்டியாகவோ அல்லது வெள்ளி ஆபரணங்களாகவோ தங்களுடைய தேவைக்கு பிறகு அதிகபட்சமாக ஒரு ட்ரேடிங், பேப்பர் ட்ரேடிங் என்பது இல்லாமல் ஃபிசிக்கலாக அவர்களுடைய கையில் எத்தனை அமௌண்ட் இருக்கிறதோ அதுக்கு மட்டுமான ஒரு முதலீடாக மட்டுமே மேற்கொள்ளும் பட்சத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் எழாது. ஏனென்றால் இப்பொழுது ஃபியூச்சர் ட்ரேடிங்கு ஆர் மற்ற ட்ரேடிங்கில் போகும்போது என்ன ப்ராப்ளம் வரும்னாக்கா, அவங்க மார்ஜினில் வச்சு அவங்களுடைய முதலீடு தொடரும் பட்சத்தில் பார்க்கும்போது மார்ஜின் ட்ரிக்கர் ஆனாக்கா அவங்களுடைய லாஸ் வந்து நஷ்டம் வந்து அதிகமாக காணப்படும். ஸோ அது மாதிரி மார்ஜின் ட்ரேடிங் இல்லாமல் தொடர்ச்சியாக 100% தங்களுடைய பங்களிப்பு, அதாவது கேஷ் பேமெண்ட்டில் நம்மளுடைய எந்த அளவுக்கு நம்மிடம் தொகை இருக்கிறதோ அந்த தொகைக்கான வெள்ளியை மட்டுமே வாங்குவது சாலச் சிறந்ததாக இருக்கும். இது வரக்கூடிய காலகட்டத்தில் வெள்ளியினுடைய நகர்வு எப்படி இருக்கிறது என்பது அடுத்தடுத்த நம்முடைய செய்திகளை நம்ம பார்க்கலாம். முக்கியமாக கமாடிட்டி பொருட்களில் பார்க்கும்போது உலக அளவில் வர்த்தகம் நடைபெறுவது எல்லாமே டாலரில் தான் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. எந்த ஒரு கமாடிட்டி, எந்த ஒரு அது அக்ரிகல்ச்சர் கமாடிட்டி ஆகட்டும், ப்ரெஷியஸ் மெட்டல் ஆகட்டும், அல்லது இண்டஸ்ட்ரியல் கமாடிட்டி ஆகட்டும், எல்லாமே வந்து நம்ம வந்து டாலரில் கொடுத்து தான் நம்ம வந்து பொருள் வாங்குகிறோம். ஸோ டாலருடைய மதிப்பு இந்த கமாடிட்டி பொருட்களின் மீதான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த 2025ஆம் ஆண்டு துவக்கத்தில் பார்க்கும்பொழுது டாலர் இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 107, 108 காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது டிசம்பரில் வந்து பார்க்கும்போது அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய இவர் மிஸ்டர் ட்ரம்ப் எடுத்தக்கூடிய நடவடிக்கைகளின் காரணமாக, பல்வேறு வரி விதிப்பின் காரணமாக தொடர்ந்து இந்த கடந்த 3-4 மாதங்களாக பார்க்கும் பொழுது டாலருடைய மதிப்பு சரிந்தே காணப்பட்டு தற்பொழுது 98, 99 இந்த டாலர் இண்டெக்ஸ் குறைந்து காணப்படுகிறது. ஸோ டாலர் இண்டெக்ஸ் டாலருடைய மதிப்பு குறையும் பட்சத்தில் கமாடிட்டியினுடைய விலை அதிகரிக்கும். ஸோ இந்த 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 நேரடியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருப்பதன் காரணமாக இப்போது இந்த காப்பர் ஆகட்டும், ஜிங்க் ஆகட்டும், அல்லது அலுமினியம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எல்லாமே இந்த டாலரில் தான் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. இந்த டாலருடைய மதிப்பை நீங்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். டாலர் இண்டெக்ஸினுடைய மதிப்பு நம்மளுடைய சர்ச் பண்ணி பார்த்தாலே டெய்லி என்ன எப்படிப்பட்ட மூவ்மெண்ட்டில் இருக்குது. முக்கியமாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எக்கனாமிக் டேட்டா நிறைய வர இருக்கிறது அமெரிக்காவில். ஏனென்றால் 2026ஆம் ஆண்டில் அமெரிக்காவுடைய ஃபெடரல் எத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க இருக்கிறது, அதாவது வட்டி விகிதங்களை குறைப்பார்களா அல்லது அதிகரிப்பார்களா, இந்த ஒரு டிபேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கியமாக ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரணகர்த்தாக இருக்கக்கூடிய இந்த எக்கனாமிக் டேட்டா, இந்த மாதத்தில் வரக்கூடிய எக்கனாமிக் டேட்டாவை வைத்து தான் ஒரு டைரக்ஷன் தெரியும். இந்த கமாடிட்டி அந்த டாலருடைய மதிப்பு உயர்கிறதா அல்லது டாலருடைய மதிப்பு சரிகிறதா என்பதற்கான ஒரு டைரக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வரக்கூடிய ஒரு 15 நாட்களில் நிச்சயமாக நமக்கு ஒரு அறிகுறிகள் தென்படும். இதை வைத்து தான் வந்து அமெரிக்காவுடைய ஃபெடரலை வந்து அடுத்த ஆண்டில் வந்து வட்டி விகிதங்களை குறைப்பார்களா எப்படிங்கிறது அந்த எக்கனாமிக் டேட்டாவை வைத்து தான் அவருடைய தொடர் நடவடிக்கைகள் இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஆக டாலர் இண்டெக்ஸ் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த கமாடிட்டி மீதான முதலீடுகளை நாம் நிச்சயமாக ஒரு கண்காணிக்கக்கூடிய ஒரு நிச்சய செய்தியாக நாம் பார்க்கின்றோம். சிறு முதலீட்டாளர்கள் வெள்ளியை முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒரு சில வேறு வகைகளையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம வந்து மைனிங் ஸ்டாக்ஸ், அதாவது உலக அளவில் பல்வேறு நிறுவனங்கள்லாம் வந்து மைனிங்கில், சில்வர் மைனிங்கில் எந்த அளவுக்கு ஈடுபட்டுள்ளதோ அத்தகைய சுரங்க தொழிலில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களை கண்டறிந்து ஒரு சில அதற்கான முகாந்திரங்கள்லாம் பேப்பர் ஒர்க்ஸ் நிறைய செய்ய வேண்டியது இருக்கும். பட் அது மாதிரியான முதலீடுகளில் நம்ம வந்து முதலீடு செய்யலாம். அது ஒரு ஆப்ஷன். இரண்டாவதாக இந்தியாவிலேயே ஒரு சில நிறுவனங்கள் வெள்ளியினுடைய உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளன. அத்தகைய நிறுவனங்களை நாம் கண்டறிந்து அந்த மாதிரியான ஈக்விட்டி, அதாவது ஈக்விட்டி சார்ந்த கமாடிட்டிலேயே ஈக்விட்டி ஸ்டாக்ஸ் இருக்குது, அந்த கமாடிட்டி தொடர்பான ஈக்விட்டி கம்பெனிஸில் வந்து நாம் முதலீடு செய்யலாம். ஆனால் இப்போதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிஎஸ்சி மெட்டல் இண்டெக்ஸ்ன்னு பார்க்கும் பொழுது கடந்த கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்கள் 3 மாதங்களாக பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 30% ஏற்றத்தை சந்தித்துள்ளது. ஆகையால் விலை இறங்கும் பட்சத்தில் அத்தகைய நிறுவனங்களை நாம் கண்டறிந்து அதன் மீதும் அத்தகைய நிறுவனங்கள் மீதும் நம்ம வந்து முதலீடு செய்யலாம். இது இரண்டாவது ஆப்ஷன். மூன்றாவதாக எது எனக்கு மற்றபடி ஈக்விட்டி வேண்டாம், எனக்கு மைனிங் வேண்டாம் அப்படி என்றால் சில்வர் ETF இருக்கிறது. சில்வர் ETF பகுதி பகுதியாகவே பிரித்து ஒரு ஒரு இறக்கத்திலையும் நாம் பயன்படுத்தி கொண்டு அவ்வப்போது சிறுக சிறுக அதனுடைய ETF மீது முதலீடு செய்து மொத்தமாக நமக்கு வெள்ளியினுடைய ஆபரணமாக தேவை எப்போதோ அப்போது அதை விற்று அந்த ETF விற்று நாம் வந்து நிச்சயமாக நம்முடைய ஆபரண தேவையை பூர்த்தி செய்யலாம்.